Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, ஆனி மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மீறுதல்கள் எல்லாம் தேவ சிட்சை அல்ல. இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. தியானம். ஒரு தகப்பனானவர் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல நம்முடைய தேவனானவரும் நம்மை கடிந்து கொண்டு சிட்சிக்கிற நேரங்கள் உண்டு என்பதை குறித்து கடந்த நாட்களில் தியானித்தோம். விசுவாசிகளுடைய வாழ்விலே ஏற்படும் எல்லா நெருக்கங்களும் தேவனுடைய சிட்சை என்று கூறிக்கொள்ள முடியாது. எரிந்து கொண்டிருக்கும் அடுப்பிலே கையை போடாதே என்று ஒரு தகப்பனானவர் தன் மகனானவனுக்கு அறிவுரை கூறி கண்டித்து வந்தார். அவன் சொல்லு மீறி நெருப்பிலே விரலை வைக்க செல்லும் வேளையிலே அவனை சிட்சித்தார். ஆனால் அவனோ எப்படியாவது அந்த நெருப்பிலே கையை வைத்து பார்க்க வேண்டுமென்ற எண்ணமுடையவனாக இருந்ததால் சந்தர்ப்பம் கிடைத்த போது கையை நெருப்பிலே வைத்தான். அதனால் அவனுக்கு வேதனை உண்டாயிற்று. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போலிருக்கும். ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. ஆனாலும் சில விசுவாசிகளோ விவாதம் செய்வதை தங்கள் பெலன் என்று எண்ணி அதை விட்டுவிடாதிருக்கின்றார்கள். அதன் முடிவு என்னவாயிருக்கும்? அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு என்ற தேவ ஆலோசனையை தள்ளி தரித்து நிற்பேன், சங்கதி என்ன என்று ஆராய்வேன் என்று கூறுபவனின் வழி எப்படியாக இருக்கும்? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் என்பதை விசுவாசிகள் யாவரும் அறிந்திருக்கின்றார்கள். அதை வாஞ்சித்து நாடி தேடுகிறவன் தன்னையே தான் கண்ணிக்குள் சிக்க வைத்துக் கொள்ளுகின்றான். நாம் பாவத்திற்குட்படாத படிக்கு பிதாவானவர் நம்மை சிட்சிக்கின்றார். ஆனால் இல்லை, நான் அதை நாடி தேடுவேன் என்று மனதிலே தீர்மானம் செய்து கொள்பவன் திருடனாகிய பிசாசானவன் உள்ளே நுழைவதற்கு தன் இருதய கதவை திறந்து விடுகின்றான். அப்படி செய்கின்றவன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்ற வார்த்தையின்படி பல வேதனைகளை தன் வாழ்விலே அனுமதிக்கின்றவனாக வாழுகின்றான். எனவே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு இடதுபுறமோ வலதுபுறமோ சாயாமல் உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். சத்திய ஆவியானவர் தாமே பலப்படுத்தி நடத்தி செல்வார்.
ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, என் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்பட்டு போகாதபடிக்கு என்னுடைய சிந்தையை உம்முடைய வார்த்தையினால் நிறைத்து காத்துக்கொள்ள கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.